வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT Tamil. Stock மார்க்கெட்டில் ரெகுலர் இன்கம் எடுக்க முடியுமா? நம்ம ஃபுல் டைம் ஜாப்பு போல் இங்கே மந்த்லி இன்கம் எடுக்க முடியுமா? அப்படி ஒரு சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நேரம் வீணாக்காம நம்ம வந்து இந்த அனலைஸை பற்றி கிளியராக பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பங்குச்சந்தையில் சம்பளம் வந்து, அதாவது ரெகுலர் இன்கம் வந்து உண்மையா? அது உண்மைனா அதை எடுக்கிறது எப்படி சாத்தியம்? ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெகுலர் இன்கம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எஸ் அண்ட் நோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஸோ எஸ் அப்படின்னா நம்ம எது நல்ல ஸ்ட்ராட்டஜி, கண்ட்ரோல், டிசிப்ளின், கன்சிஸ்டண்டாக வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் டிசிப்ளினோட எப்போ இருக்கீங்களோ அப்போ வந்து கன்சிஸ்டண்டாக மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியும். நீங்கள் கேம்லிங் மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியம் கிடையாது, ஓகேங்களா? அதே போல் வந்து மார்க்கெட்டில் ஒரு ஃபிக்ஸ்டு சேலரி அப்படின்னு ஒன்று கிடையாது. ஸோ ஒரு நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகும் ப்ராஃபிட்டு, ஒரு நாள் கம்மியாகும். ஸோ ஓவரால் ப்ரொஃபஷனலாக இருக்கிற ட்ரேடர்ஸ் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டில் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு முதலீட்டாளர் எப்படி சம்பாதிக்கலாம், அதாவது பங்கு சந்தையில வந்து மூன்று வழியில வந்து அவங்க சம்பாதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லாங் டேர்ம்னா விப்ரோ, இன்ஃபோசிஸ் மாதிரியான பங்குகளை வந்து வருட கணக்கில் வைத்திருப்பது, அதில் வந்து ரிட்டர்ன் கிடைக்குது இல்லைங்களா, அது வந்து லாங் டேர்ம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்விங் ட்ரேடிங். சில வாரங்களுக்கு பொசிஷனில் வைத்து ப்ராஃபிட்டை எடுப்பது வந்து ஸ்விங் ட்ரேடிங். இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்றது வந்து ஒரே நாளில் வந்து வாங்கி விற்று அதன் மூலயமா ப்ராஃபிட்டை எடுக்கிறது இன்ட்ராடே ட்ரேடிங். இதில் வந்து நீங்கள் எந்த விதத்தில் வந்து எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தீர்மானிக்கணும், ஓகேங்களா? So first intraday, long term, swing trading, இதில் நீங்கள் எதுன்றத இது பண்ணணும். பங்கு சந்தையில் வந்து சம்பளம், அதாவது மூன்று வகையான வழிமுறைகள் இருக்கு இன்கம் ரெகுலராக வர்றதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் மந்த்லி இன்கம் மாதிரி சம்பளம் வாங்கணும் அப்படின்னா இந்த மூணு விஷயங்கள் வந்து ரொம்பவே முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க கேபிட்டலை காத்து வச்சுக்கிறது. அடுத்தது லாஸை வந்து குயிக்காக கட் பண்றது. அடுத்தது வந்து டெய்லி வீக்லி செட்டிங் மாதிரி தினசரி ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும் போதும், எனக்கு கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு டிசிப்ளினோட நீங்க ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட்ல உங்களுக்கு ரெகுலர் பேசிஸ்ல இன்கம் வந்து ரொம்பவே சாத்தியம், ஓகேங்களா? ஸோ ரியலைட் இப்போ வந்து ஒரு 10,000 எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத ஒரு சிம்பிளான ஒரு இதுல சொல்றேன். நீங்க வந்து 50,000 கேபிட்டலை வச்சு இன்ட்ராடே பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 1%, அதாவது 500 ரூபாய் கிடைச்சா ஒரு மாதம் 20 நாள் வந்து ட்ரேடிங் டேஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் 10,000 ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்காக மட்டும் நீங்கள் வந்து perfect strategy, risk management, chart pattern இதெல்லாம் வந்து கிளியராக தெரிஞ்சிருக்குன்றது மிக மிக அவசியம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிக்காம நீங்கள் வந்து இன்ட்ராடே பேசிஸ்ல வந்து ட்ரேட் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பிகினர்ஸ் என்னென்ன மிஸ்டேக் பண்றாங்க, அதை அவாய்ட் எப்படி பண்றாங்க, பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். புதிய ட்ரேடர்ஸ் வந்து காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்ன பண்றாங்கன்னா, வாட்ஸ்அப்ல சில குரூப்ஸ்ல வந்து டிப்ஸ் வரும், அதை பேஸ் பண்ணி அவங்க ட்ரேட் பண்றாங்க. செகண்ட்ல வந்து இருக்கிற ஃபுல் கேபிட்டல் யூஸ் பண்ணி அவங்க ட்ரேட் பண்றாங்க. ஓகேங்களா? தேர்ட் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்காம ட்ரேட் பண்றாங்க. இதனால் இந்த மிஸ்டேக்கால அவங்க கேபிட்டல் வந்து லாஸ் ஆகுது. இவங்க வந்து ஆரம்ப காலத்திலேயே பார்த்து எனக்கு இன்கம் கிடைக்கலையே அப்படின்றது ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஸோ மார்க்கெட்ல எப்பயுமே ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாக இருக்காது. ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணணும், கத்துக்கணும், ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பங்குச்சந்தையில வந்து சம்பளம் மாதிரி, அதாவது இன்கம் மாதிரி வருமானம் எப்படி பெறலாம் அப்படின்னா வந்து அது ரெகுலர் ஜாப் மாதிரி ஃபிக்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஹார்ட் ஒர்க் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும், கிளியரான மைண்ட் செட் இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஷேர் மார்க்கெட்ல, அதாவது பங்குச்சந்தையில வந்து முழுமையா கன்சிஸ்டண்டா ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நான் கொடுத்த இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது இல்லாம என்னுடைய வீடியோஸை வந்து ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டு இருங்க, அப்டேட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். Okay guys, thank you.